நிறைய பேர் வந்து நீங்க வேண்டுதல் அப்படின்னு வச்சிருப்பீங்க. எனக்கு இது நடக்கல, அது நடக்கல, நான் கஷ்டத்துல இருக்கேன், ரொம்ப துன்பத்துல இருக்கேன், கடன் அடையல, வீடு கட்ட முடியல, இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள் இருக்கும். வேண்டுதல்களை நம்ம என்னதான் கோவில்ல போய் வழிபட்டாலும் இல்ல வீட்டுல பூஜை செஞ்சாலும் அது ஏன் இன்னும் நிறைவேறல, என்னோட வேண்டுதல் மட்டும் ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படின்ற கஷ்டத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்காக தான் இந்த பதிவு. அப்படின்னு வேண்டுதல் நடக்கலையா, நிறைவேறல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சொல்லலாம்.
நிச்சயமா இந்த பதிவை முழுசா பாருங்க. இந்த பதிவு முழுசா நீங்க பார்த்து முடிக்கிறதுக்குள்ளேயே அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம்.
விஷயங்கள் எக்ஸ்போஸ் ஆனதான் எல்லாருக்கும் அது போய் அடையும். அதன் மூலியமா ஒருத்தர் இல்ல எல்லாருமே பயன் அடையணுன்றதான் எங்களோட எண்ணம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஆன்மீக ஸ்தாபனமா இருந்தாலும் இல்ல பொருள் மட்டும் நாங்க விற்கல, உங்களுக்கான பரிகாரம் சுய பரிகாரங்களும் சொல்லி ஆவாங்க, இந்த கேலக்சியோட கனெக்டிவிட்டி ஆவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ லேட்டா தூங்கினாலும் அந்த குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் அவங்களுக்கு தூக்கம் வராது.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து நீங்க வேண்டுதல் அப்படின்னு வச்சிருப்பீங்க. எனக்கு இது நடக்கல, அது நடக்கல, நான் கஷ்டத்துல இருக்கேன், ரொம்ப துன்பத்துல இருக்கேன், கடன் அடையல, வீடு கட்ட முடியல, இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள் இருக்கும். வேண்டுதல்களை நம்ம என்னதான் கோவில்ல போய் வழிபட்டாலும் இல்ல வீட்டுல பூஜை செஞ்சாலும் அது ஏன் இன்னும் நிறைவேறல, என்னோட வேண்டுதல் மட்டும் ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படின்ற கஷ்டத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்காக தான் இந்த பதிவு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வேண்டுதல் நடக்கலையா, நிறைவேறல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமா இந்த பதிவை முழுசா பாருங்க. இந்த பதிவு முழுசா நீங்க பார்த்து முடிக்கிறதுக்குள்ளேயே அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு அற்புதமான விஷயத்த Sai Balaji அவர்கள் என்கிட்ட சொன்னாங்க. நிச்சயமா இந்த பதிவு உங்களுக்கு வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்கு டக்குன்னு கேமரா போட்டு நாங்க இந்த வீடியோ எடுக்கிறோம் இல்லையா ஜி?
ஆமா,
சோ முழுசா பதிவை பாருங்க, என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க ஜி, என்ன ப என்ன விஷயம் அது என்கிட்ட சொன்னதை நீங்க மக்களுக்காக ஷேர் பண்ணுங்க.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வர்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
ஆக்சுவலா உண்மையை சொல்லணும்னா அக்கா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்த புதுசு புதுசா அந்த சித்தர்கள் இதுல மறைஞ்சிருக்குதுன்னா அக்காவுக்கு சொன்னோம்னா உடனே வாங்க ஜி, உடனே வெளியே எடுத்துடலாம், கேமரா வைங்க, டேக் ஆக்ஷன் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிடறாங்க.
அவ்வளவுதான்.
ஸோ இது ஒரு நல்ல விஷயம் தான். எதனாலன்னா சில விஷயங்கள் எக்ஸ்போஸ் ஆனதான் எல்லாருக்கும் அது போய் அடையும். அதன் மூலியமா ஒருத்தர் இல்ல எல்லாருமே பயன் அடையணுன்றதான் எங்களோட எண்ணம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஆன்மீக ஸ்தாபனமா இருந்தாலும் இல்ல பொருள் மட்டும் நாங்க விற்கல, உங்களுக்கான பரிகாரம் சுய பரிகாரங்களும் சொல்றோம். இறைவனை வழிபாடு பண்றதன் மூலியமா தான் நம்ம வாழ்க்கை மாறும். எதனாலன்னா எப்படி வந்து நம்மளை ஈன்றெடுத்த தாய் தகப்பனுக்கு நம்ம அடிபணிஞ்சு அவங்களோட மனசு கோணாம நம்ம நடந்துக்கும் போது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குமோ, அதுக்கு அடுத்தது நமக்கு வரக்கூடிய சந்ததிகள் நம்மளை பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி இறைவனை தொடர்ந்து வழிபாடு பண்றதன் மூலியமா நம்மளோட வாழ்க்கைகள் மாறும். ஸோ அக்கா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி அந்த புது விஷயத்தை தெரிஞ்சதுக்கு முன்னாடி குரு வணக்கத்தை பார்த்துடலாம். என்ன ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டிகையின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்க பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை வச்சு சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தை வந்து பாத்தீங்கன்னா சித்தர் வழியில சித்தர் முறைப்படி உடனே தீர்வு தரக்கூடிய ஒரு விஷயமா இங்க மறைமலை நகர்ல நம்ம ஸ்தாபிச்சிருக்கோம். ஸோ இப்ப நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல பிரதோஷ காலம், நித்திய பிரதோஷ காலம் அதுலயும் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போலதான் இந்த தேவர்கள் நேரம் அப்படின்னு ஒரு நேரம் இருக்கு. தேவர்கள் நேரம்னா என்னங்க? ஆறு மாசம் வந்து தேவர்கள் தூங்குவாங்க, ஆறு மாசம் தேவர்கள் முழிச்சிருப்பாங்க. அதுதான் இறைவன் வழிபாடு பண்ணக்கூடிய நல்ல விஷயம் அப்படின்னு நீங்க சொல்வீங்க. அதுலதான் விரதம் இருப்பாங்க, மாலை போடுவாங்க. இந்த மாதிரி இருந்தாலும் நித்தபடி எப்பயுமே தூங்கும் பொழுது நமக்கே ஒரு சில நேரங்கள்ல முழிப்பு வரும்.
ம். தானாவே எழுந்திருச்சிரும்.
தூங்கிட்டே இருப்போம், தானாவே எழுந்துப்போம்.
ஆமா.
இது வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரபஞ்ச சக்தி நம்மளை தூண்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரபஞ்சம் எழுப்பி விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் அது கனெக்டிவிட்டி ஆவாங்க, இந்த கேலக்சியோட கனெக்டிவிட்டி ஆவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ லேட்டா தூங்கினாலும் அந்த குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் அவங்களுக்கு தூக்கம் வராது.
வராது.
அதுல ஏஞ்சி இப்படி உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் தூக்கிடுவாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல உட்காந்து மெடிடேஷன் பண்றது, எக்ஸசைஸ் பண்றது, ஜாக்கிங் போறது, வாக்கிங் போறது, இந்த மாதிரி வச்சிருப்பாங்க. உடம்ப வந்து கட்டுக்கோப்பா வச்சிருப்பாங்க. அதாவது உணவு மருந்து, உணவு இறைவனோட இதுவை கொண்டு போறதுனாலதான் விரதம் இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பாடி ஃபிட்டா இருக்கும், சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஒரு கோயிலுக்கு மாலை போட்டாங்கன்னா அவங்கள தேஜஸா தெரிவாங்க.
ஆமா.
அதே நார்மலா இருக்கிற நாட்கள்ல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஸோ நம்மளோட வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடக்கணும். நமக்கும் ஆசை இருக்கு, நம்ம பசங்க நல்லா படிக்கணும், நம்ம பசங்க வந்து நாலு பேர் மதிக்கத்தக்க வாழ்க்கைகள் இல்லை, நானே நல்லா இருக்கணும், என்னோட உடல் ஆரோக்கியம் இருக்கணும், எனக்கு வியாதி இருக்கக்கூடாது, நாலு பேர் மதிக்கத்தக்க செல்வ செல்வா கூட வாழணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இதுக்கான நிறைய வழிபாடுகளை பண்றோம். முருகனை வழிபாடு பண்றோம், சிவனை வழிபாடு பண்றோம், பெருமாளை வழிபாடு பண்றோம், காளியை வழிபாடு பண்றோம். இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச எண்ணற்ற தெய்வங்கள் இருக்கிறதுனால எண்ணற்ற தெய்வங்களையும் வழிபாடு பண்றோம். குலதெய்வ வழிபாடு, பித்ரு வழிபாடு, எல்லா வழிபாடையும் பண்றோம்.
எல்லாம். ஆமா.
ஸோ ஏதாவது ஒரு இடத்துலயாவது தீர்வு கிடைக்குமா? ஏதாவது மேக்ஸ் வரல அப்படின்னும் பொழுது ஆன்லைன்ல பாக்குறது, நேர்ல இருக்கிறவங்க டியூஷன் வச்சு பாக்குறது, ஃப்ரெண்டு சொல்லி தர்றது, நம்மளே ஒரு கணக்கு போடுறது, ஏதோ ஒண்ணு பண்ணியாவது மக் அடிக்கிறது, ஏதோ ஒண்ணு பண்ணியாவது நம்ம அதை பாஸ் ஆகணும்னு நினைக்கிறோம் இல்லைங்களா?
ஆமா, ஆமா.
முதல் ஒரு ஒரு மனுஷனுக்கு தேவை பாஸ் மார்க், ஒரு பையனுக்கு தேவை பாஸ் மார்க். அந்த பாஸ் மார்க் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணாலும் அது அடுத்தது பாஸ் அப்படின்றது வேணும்.
ஆமா.
அதுக்கு அடுத்தது மேல போகும்போது இப்ப தொண்ணூறு எடுத்தாலும் பாஸ் தான். ஆனா தொண்ணூறு எடுக்கும் பொழுது அவன் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்கிறான்ற ஒரு பேர் வரும். தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தெட்டு அந்த மாதிரி போகும்போது ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துக்கான்னு. ஸோ நமக்கு நம்ம வேண்டுதல் நடக்கணும் பொழுது முதல்ல அந்த பாஸ் மார்க் அப்படின்ற இதுல என்ட்ரி ஆகணும். அப்படி என்ட்ரி ஆகணும்னா நம்ம ஒரு தியாகத்தை பண்ணணும். அதனால தான் இவ்வளவு பெருசா பேசுறேன், வளவலன்னு பேசல, சப்ஜெக்டுக்குள்ள வரேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ல தான் போட்டுங்க, சார் பேச வந்தது பேசாம நிறைய வளவலன்னு பேசுறீங்கன்ட்டு. ஸோ எனக்கு சப்ஜெக்ட் வரேன்.
அப்ப புரியணும்ல நமக்கு என்ன சொல்ல வரோன்றதுக்காக தான்.
ஸோ இதோட தன்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு மணில இருந்து மூணு மணிக்குள்ள, இல்லைன்னா நீங்க மூன்றரை மணி வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இரவுன்றது கரெக்டா அஞ்சு ஜாமம் பன்னெண்டு. அப்போ இரவு வந்து பத்து மணிக்கு மேல தொடங்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அஞ்சு ஜாமம் பன்னெண்டு முடிஞ்சோன்னா ஒரு ரெண்டு மணி நேரம், அந்த மூணு மணி நேரம் தான் இருக்கும். ஸோ அப்போ ரெண்டு மணில இருந்து மூணு மூன்றைக்குள்ள, ஏன்னா அதுக்கடுத்து பிரம்ம முகூர்த்தம் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ பிரம்ம முகூர்த்தம்ன்றது உங்களுக்கு வந்து அப்ப இந்த பிரபஞ்சங்கள் துலகல ஆரம்பிச்சிடும். அதாவது இந்த குருவிகள், பறவை இனங்கள் எல்லாமே கத்த ஆரம்பிச்சிடும், லைட்டா சவுண்ட் வர ஆரம்பிக்கும்.
ஆமா, எழுந்துக்க ஆரம்பிச்சிரும். ம் ம் ம்
அதுக்கு முன்னாடி இரவு வந்து இதுவாகும்னா வெளிச்சம் வரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் லைட்டா டார்கிஷ் அந்த இது இருக்கிற மாதிரி அந்த டைம் தான் வந்து பாத்தீங்கன்னா தேவர்கள் அவங்களோட துன்பங்கள் போறதுக்காகவும் இந்த உலகம் நன்மையை பயறதுக்காகவும் எல்லாருக்கும் சேர்த்து வேண்டுவாங்க.
ஓகே.
டூ டு த்ரீ தேர்ட்டிக்குள்ள. அப்போ சில பேர் யோசிப்பாங்க, நான் மூன்றரை மணிக்கு அப்புறமேட்டு தூங்கிடலாமா? கண்டிப்பா தூங்கலாம், தப்பு இல்லை.
ம் ம்
எதனாலனா அவ்வளவு நேரம் நம்ம முழிச்சிருக்கிறோம், இப்ப நமக்கும் உடம்பு இருக்குது. ஸோ ஒரு மனிதன் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு மினிமம் செவன் ஹவர்ஸ் தூங்கணும்.
தேவை. ம்
ஸோ நம்ம அதுல தியாகம் பண்ண போறோம். இந்த தியாகத்தை நம்ம வேண்டுதல் நடக்கிற வரைக்கும், இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணா நம்ம வேண்டுதல் நடக்கிற வரைக்கும் டெய்லி காலையில ரெண்டு மணில இருந்து மூன்றரை மணி வரையும் பண்ணலாம். ஆனா நான் எப்படி யோசிக்கிறேன், எப்படி சொல்றேன்னா, வாரத்துக்கு ஒரு நாள் வந்து எப்படி நம்ம நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறோமோ அந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் நம்மளோட அந்த தேவர்களுக்கான நேரம் அப்படின்னு ஒதுக்கி சனிக்கிழமை பண்ணோம்னா ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்கும் லீவு தான்.
ம் ஒரு நாள் கண்டிப்பா. ம்
இன்கேஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூங்கணும்னா நல்லா தூங்கி எழுந்துட்டு அவங்க வெளியில போயிட்டு மற்ற விஷயங்களை பார்த்துக்கிடலாம்.
ஓகே.
அதனால சனிக்கிழமை நைட்டு ரெண்டு மணிக்கு எழுந்துருச்சு இந்த குளிச்சுட்டு அவங்க வந்துட்டு சுடு தண்ணியில குளிக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா பச்சை தண்ணியில தான் தலையில தான் ஊற்றணும், தலைக்கு ஊத்தலனாலும் தப்பு கிடையாது. ஸோ ஆணோ பெண்ணோ, ஸோ தூய்மையான வஸ்திரம். இப்போ நான் வந்துட்டு குளிச்சுட்டு லுங்கி கட்டிக்கலாமா, ஷார்ட்ஸ் போட்டுக்கலாமான்னு கேட்டால் அது போடக்கூடாது. ஸோ அவங்க வந்து வேஷ்டி கட்டணும். அதே மாதிரி லேடிஸ் வந்து புடவை அணிஞ்சு கட்டணும். அணிஞ்சிட்டு வீட்டுக்குள்ள வந்து அந்த பூஜரமை நம்ம யாருக்கும் நம்மளால மற்றவங்க டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. நம்ம வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கணும்னா நம்ம வேண்டாம், நம்மளால அவங்கள எழுப்பி அவங்க அழுத்துக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பாங்க, குழந்தைலாம் அழும். அதனால அவங்களுக்கு டிஸ்டர்பே இல்லாத மாதிரி சத்தமே இல்லாம எல்லாத்தையும் நைட்டே க்ளீன் பண்ணி வச்சா காலையில பண்றது நமக்கு ஈஸி.
பண்றது ஈஸி. ம்
ஸோ ரெண்டு மணிக்கு அந்த விஷயத்துல ஒரு அகல் தீபம் எடுத்துக்கிட்டணும். அந்த அகல் தீபத்துல நெய்யோ இல்ல இழுப்ப எண்ணெயோ ஊற்றணும். அந்த இழுப்ப எண்ணெயில தாமரை தண்டு திரி மட்டும்தான் போடணும்.
ஓ
ஸோ போட்டுட்டு விளக்கு பொருத்திட்டு அந்த விளக்கு ஏற்றின நிமிஷத்துல இருந்து வேண்டணும், இந்த மாதிரி என்னோட கஷ்டமெல்லாம் போகுது, என் வாழ்க்கையில துன்பம் எல்லாம் போகுது, என் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாவே நடக்கும். இப்போ எனக்கு இந்த ஒரு வேண்டுதல் தான் இருக்கு, இந்த ஒரு வேண்டுதல் நடந்தா என் வாழ்க்கை மாறும். இப்ப கடன் தான் கழுத்தை நெரிக்கிற பிரச்சனை. அந்த கடன்ல நிறைய பேர்கிட்ட வாங்கியிருப்போம், எண்ணில் அடங்காத பீப்புள் கிட்ட. இப்போ ஹோம் லோன் வாங்கியிருப்போம், கார் லோன் வாங்கியிருப்போம், இல்ல எதிர்த்த வீட்டுல கடன் வாங்கியிருப்போம், சொந்தக்காரங்க கிட்ட கடன். இல்ல பிரைமரி கடன் எது, இந்த பிரைமரி பர்சன் எது, அதை வந்து நம்ம அங்க முன்வைக்கணும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு நான் சோமு அப்படின்ற ஒரு நபர்கிட்ட வந்து நான் கடன் வாங்கியிருக்கேன்னா அந்த சோமுன்றவர்கிட்ட இருக்கிற கடன் சீக்கிரமா அடையணும், தேவர்களே எனக்கு அனுகிரகம் பண்ணுங்க, தேவர்களே எனக்கு அனுகிரகம், சோமுன்றவர்கிட்ட கடன் அடையணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு பேலீஃப், அதாவது இந்த பச்சை இலைன்னு சொல்லி பிரிஞ்சு, அதுல கிரீன் பென்ல எழுதணும்.
ஓகே. பிரிஞ்சி இலை. ஓகே ஓகே, என்ன நினைக்கிறோமோ அந்த இது.
சோமுன்ற ஆமா சோமுன்றவரிடம் பெற்ற கடனை தேவர்களின் அனுகிரகத்தோடு வெகு விரைவில் நான் அடைக்க இறைவன் எனக்கு உதவி செய்வார் அப்படின்னு எழுதி அதை கையில வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணி மூன்றரை மணிக்குள்ள அந்த இலைய வந்து அதுக்குன்னு ஏத்துன அந்த விளக்குல எரிக்கணும்.
ம்
எரிக்கும் போது அப்படி ஃபுல்லா ஏதோ ஒரு கப்பு மாதிரி வச்சோம்னா அது வச்சோம்னா ஃபுல்லா எரிஞ்சு சாம்பல் ஆயிடும். ஸோ இதே மாதிரி தொடர்ந்து இந்த சாம்பல்களை கலெக்ட் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ நம்பிக்கையோட ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்குள்ள அந்த எந்த மாதிரி வேண்டுதலாக இருந்தாலும் அதுக்கான வழிகள் அது வந்து தேவர்கள் மூலியமா கிடைக்கும். எதனால தேவர்களை வந்து நம்ம பிடிக்க சொல்றோம் அப்படின்னம்னா, அசுரன் தேவர்கள் இந்த ரெண்டு பேருமே அப்பத்துல இருந்தே இருக்கிறாங்க. ஒரு மனுஷனுக்குள்ள தேவனும் இருக்கான், ஒரு மனுஷனுக்குள்ள அசுரனும் இருக்கான். சோ தேவனை நம்ம தூண்டி விடும் பொழுது அசுரத்தனம் வந்து அழியும். சோ அசுரத்தனம் அழியுது. அசுரன் வந்து கடினமான உழைப்பு ஆளி. சோ கடினமா உழைக்கிறது, ரஃப் அண்ட் டஃப் கேரக்டர், பிடிவாத குணம், இது எல்லாமே. தேவர்கள் வந்து ஸ்மார்ட் அண்ட் செக்யூர்டுன்னு சொல்லலாம்.
ம் ம்
ஸோ எப்படின்னா இறைவன் பக்கத்திலேயே நின்றுட்டு இறைவனுக்கு தொன்றாட்டி அதுல வந்து சாதிக்கிறது.
சாதிக்கிறது.
So hard work, smart work.
இவங்க hard work, smart work,
So hard work வந்து என்னைக்குமே அவ்வளோ சீக்கிரத்துல ஜெயிக்க முடியாது.
result வராது. கரெக்ட்.
ஸ்மார்ட் ஒர்க்ன்றது நான் இறைவனை சொல்லல, இந்த பிரபஞ்சத்தோட நம்மளை மிங்கிள் ஆக சொல்றேன், நம்மளை மீறி. ஏன்னா காத்து எங்க இருக்குன்னே தெரியல, அந்த காத்தை நம்ம சுவாசிக்கிறோம், அதுல நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் சுவாசிக்கணும். உள்ளுக்குள்ள அந்த ஆர்கன்ஸ் அது எல்லாமே இது பண்ணி நமக்கு எப்படி பிராண சக்தி மூலியமா ரத்த ஓட்டங்கள் வந்து எல்லாமே நடக்குதோ அதே போல இந்த விளக்குல அந்த பேலீஃப்ல நம்ம எரிக்கும் பொழுது நம்ம வேண்டுதுன்னா அந்த வேண்டுதல் பிளஸ் அதுல இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கள் எரிஞ்ச அந்த சாம்பலை நம்ம சுவாசிக்கிறோம், அந்த புகையை நம்ம சுவாசிக்கிறோம், அது உள்ள போய் நமக்குள்ள இருக்கிற அந்த தேவ சக்தியை வந்து தூண்டும்.
ம்
சோ நான் முதலே சொன்ன, நம்ம பாக்குற உடம்பு ஒரு உடம்பு கிடையாது, அஞ்சு உடம்பு.
ம்
சோ சரீரத்துல ஏதாவது பிரச்சனைனா டாக்டர் கிட்ட போலாம். அந்த சரீரத்துக்குள்ள இருக்கிறத வந்து x ray, x ray, MRI இந்த மாதிரி வச்சு அதோட பல்ஸ் ரேட் வச்சு அந்த எல்லாமே தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம்.
அப்போ ரெண்டு உடம்பு பார்த்தாச்சு. அப்ப மீதி இருக்கிற மூணு உடம்பு எங்க பாக்குறது?
ம்
இறைவன் வழிபாடு மூலியமா, இறை துதி சொல்றது மூலியமா, இறைவனோட சரணாகதி அடையிறது மூலியமா நம்ம அதை வந்து பண்ண முடியும்.
சூப்பர்.
சோ இந்த தேகத்துக்கு அழுக்கு உண்டு. அதே போல நம்ம உள்ள இருக்கிற அந்த இதுல வந்து தேவர்களை உயர்த்தி அசுரர்களை அழிக்கிறதுனால அசுரனோட பலமும் தேவனோட அந்த மூளையும் நமக்கு கிடைக்கிறதுனால உடனுக்குடனே எல்லாத்துக்கான தீர்வு கிடைக்கும். ஏதாவது யாரும் காசு எடுத்துட்டு வந்து கொடுக்க போறதில்லை. இன்னைக்கு நம்ம உழைக்கிற விஷயத்த நம்ம மாத்த போறோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், இப்ப நீங்க இதை பண்றது மூலியமா ஒரு கம்பெனில நீங்க வேலை பாக்குறீங்க, அதே கம்பெனில இது வரைக்கும் மதிப்பு தராதவங்க, மரியாதை தருவாதவங்க, உங்களோட வேலைக்கான கிரெடிட் கிடைக்கல அப்படின்னும் பொழுது அதுல வந்து இன்கிரிமெண்ட் கிடைக்காது. இந்த விஷயம் பண்ணும் பொழுது எல்லாரோட கவனம் அப்படியே சடனா உங்க மேல திரும்பும். அப்ப ஏன் இத்தனை நாளா இவர் வேலை பார்க்கறாரு, ஏன் இவருக்கு நான் இன்கிரிமெண்ட் கொடுக்கலன்ற மாதிரி அவங்க மனசுல தோண்டி உங்களுக்கு இன்கிரிமெண்ட் கொடுப்பாங்க.
கொடுக்கல அந்த
டிரான்ஸ்பர் கிடைக்கும், உங்களோட இதுல ப்ரமோஷன் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க.
Super super. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான தேவலோக நேரம் அப்படின்றத இன்னைக்கு சிருஷ்டி ஒளி வாயிலாக நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு அற்புதமான தகவல். எல்லாருமே இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமா அந்த ரெண்டு டு மூன்று அப்படிங்கிறது என்னால ஏந்துக்க முடியல அப்படின்னு நினைச்சாலும் நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு இந்த நேரத்தை நீங்க எல்லாரும் அவசியம் பயன்படுத்திக்கோங்க. உங்க எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து பாலாஜி இதை வீடியோல சொல்லுங்க ஜி அப்படின்னு சொன்னேன். ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவல் கொடுத்தீங்க ஜி, நன்றி.
நன்றி.
இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.